வாஸ்து வகுப்பு. இந்த வாஸ்து வகுப்புல வந்து நம்ம இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா மனை வாங்குறதுக்கு வந்து நம்ம ஏற்பாடு பண்ணுறது, அப்புறம் மனை வாங்குறதுக்கு போகிறது, அங்கே போய் அந்த சகுனங்கள், இதை மாதிரியான விஷயங்கள் இது எல்லாமே பார்த்தோம். வாஸ்து அப்படிங்கிறது மிக மிக அற்புதங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பு, ரொம்ப நல்ல விஷயம் இது வந்து. இது யார் அப்படின்னா வாஸ்து வந்து மயன் அமைச்சு கொடுத்தாரு. அவர் தான் வந்து பேசிக்காக வந்து பண்ணவர் வந்து அவர் தான். ஓகேங்களா? பஞ்ச பாண்டவர்களுக்கு வந்து அந்த அந்த அஸ்தினாபுரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அரண்மனைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அரண்மனையை வந்து அமைத்து கொடுத்தவர் வந்து யார் அப்படின்னா மயன் தான். அவ்வளவு அற்புதமான ஒரு ஒரு அரண்மனை வந்து அது. அந்த அரண்மனையுடைய அழகு அவ்வளவு கொள்ளை அழகோட இருக்கும். அப்புறம் என்னங்க, அதுக்கப்புறம் வாஸ்துபடி தான் வந்து அமைச்சு கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் எப்படிங்க அவங்க வந்து அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா அந்த அமைப்பினுடைய கதையே வேறங்க. ஓகேங்களா? நம்ம அதுக்குள்ள வந்து போக வேண்டாம். இதனுடைய அந்த கட்டிடக்கலைகள் இதெல்லாமே வந்து யார் அப்படின்னா அந்த மயன் தான். மயன் தான் வந்து அவருடைய சிஷ்யர்களை வந்து அதுக்கப்புறம் வர்றவங்க அது எல்லாமே ஃபாலோ பண்ணி வந்தாங்க. விஸ்வகர்மா அப்படி சொல்லுவாங்க. அந்த விஸ்வகர்மான்னு சொல்கிற அந்த குலத்தில் பிறந்தவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டிடக்கலைகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக அவங்களுக்கு வந்து சிற்பங்கள், அப்புறம் கோவில் நிர்மாணம் பண்ணுறது, இது எல்லாமே வந்து விஸ்வகர்மாக்கள் தான் வந்து பண்ணுவாங்க. ஓகேங்களா? சிலைகள் வடிவமைக்கிறது, இது எல்லாமே வந்து விஸ்வகர்மாக்கள் தான். எல்லாமே வந்து ஒரு கணிதம் தாங்க, அந்த கணக்கு தான். அந்த கணக்குப்படி வந்து நீங்கள் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்கும். வாஸ்துவே வந்து மிக மிக அற்புதம், மிக மிக அழகு. ஓகேங்களா? அந்த விஷயத்தை வந்து நம்ம புரிஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்காக நம்முடைய வேலைகளை வந்து தனதாக்கி கொண்டு நம்முடைய வேலைகளில், நம்முடைய முன்னேற்றத்தில், நம்முடைய வளர்ச்சியில் எல்லாத்துலேயுமே பங்கெடுத்து கொள்ளக்கூடியது வாஸ்து. வாஸ்து மிகப்பெரிய ஒரு அற்புதம். அது நமக்கு வந்து அவ்வளோ ஒரு ஒரு ஒத்துழைப்பை வந்து கொடுக்கும். சரிங்க, இப்போ வந்து இப்போ ஒரு இடம் வாங்கிட்டோம், இடம் வாங்கிட்டோம், ஒரு லேண்டு வாங்கிட்டோங்க. அந்த இடத்துல வந்து வீடு கட்டணும். அப்போ வந்து இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இடத்த வாங்கிட்டோங்க, வீடு கட்டுறதுக்கு வந்து வாஸ்து நாள்னு சொல்லி வந்து நம்ம காலண்டரில் பார்க்குறோம். அந்த வாஸ்து நாளில் பார்த்த நாளைக்கு வந்து அதுக்கு முத நாளில் வந்து அதுக்கு தேவையான பூஜை பொருட்களை எல்லாம் வாங்கிட்டு போய் நேராக ஒரு ஐயரை கூட்டு போய், இல்லை பின்ன வந்து அந்த அந்த மனை கட்டக்கூடிய அந்த மேஸ்திரி இருக்கார் இல்லைங்களா, அந்த குரூப் எல்லாமே வந்து ஒரு வாஸ்து பூஜை போட்டுட்டு வந்துடலாம். இது மட்டும் தயவு செய்து செய்யாதீர்கள். என்ன அப்படின்னா, எதனால் எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம இடம் வாங்கிட்டோம், ஓகேங்களா, அது அந்த நிலத்தினுடைய தன்மை என்னங்கிறது வந்து ஒரு பரிசோ பரிசோதனை விஷயங்கள்லாம் இருக்குங்க. ஓகேங்களா? இப்போதைக்கு வந்து நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். என்ன அப்படின்னா, எதுக்காக நான் சொல்கிறேன்னா, அந்த பரிசோதனைகள், அந்த மண்ணினுடைய தன்மை என்னங்கிறது தான் வந்து பரிசோதனை. அந்த மண்ணினுடைய தன்மை வந்து எப்படி இருந்தால் என்னென்ன விஷயங்கள் எல்லாமே கொடுக்குங்கிறது தான் வந்து ஒரு விஷயம் ஒன்று. அப்போது இதுக்குள்ளே வந்து நம்ம ஏன் போக வேணாம் அப்படின்னா, அந்த பரிசோதனை பண்ணி அதுக்கு அதுக்கான விஷயங்கள் பண்ணுறதெல்லாம் இப்போ யாருமே கிடையாது. ஓகேங்களா? நம்ம வந்து நம்ம அதனால நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். ஓகே, நல்லா இப்போ இருக்கிற லேண்ட்லாம் போடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விளைநிலங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு இடம், இதேமாரி ஒரு விஷயத்தில் அவங்க வந்து அமைக்கிறாங்க.
நம்ம இதுக்கு முன்னாடி பேசியிருந்தோம் இல்லைங்களா, நீங்கள் கரெக்டாக வாட்ச் பண்ணிக்கோங்க. கரெக்டாக வந்து அந்த இடத்த பற்றி நல்லா தெளிவாக விசாரிச்சுக்கோங்க. இது எதனுடைய இடம், எப்படிப்பட்ட இடம் இது அப்படிங்கிறத வந்து தெளிவாக பார்த்துக்கோங்க. அது வந்து சில நேரத்தில் ஏரியா இருக்கும், சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குளத்துல வந்து ஃபுல்லாக மண்ணை போட்டு மூடி அந்த இடத்துல வந்து நமக்கு கொடுத்துருவாங்க. அது மழைக்காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எல்லா தண்ணியும் வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் வந்து நிற்கும். இவ்வளோ கஷ்டம் இவ்வளோ கஷ்டமாயிடுற மாதிரியான ஒரு சூழல்கள் வந்துடும். இப்போது ரொம்ப பேர் வந்து அதுமாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. விளை நிலமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், விளை நிலத்தில் வந்து வீடு கட்டுறது ஒன்றும் ஒன்றும் தவறு கிடையவே கிடையாது. ஓகேங்களா? சப்போஸ் நீங்கள் வந்து நீங்கள் அதுமாரி வீடு கட்டுறதா கூட சரிதாங்க. உங்களுடைய நீங்கள் வாங்குற மனைக்கு வடக்கு பக்கமாகவோ இல்லை அப்படின்னா கிழக்கு பக்கமாகவோ இல்லை அப்படின்னா வடகிழக்கு பக்கமாக வந்து வாய்க்கால் போகிற மாதிரியோ இல்லை நீர்நிலைகள் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா மிக மிக சிறப்பு, ரொம்ப அற்புதம். ஓகேங்களா? ஏன்னா வாஸ்துபடி வேணா அமைப்பே வந்து அதுதான். அப்போது இப்போ வந்து இப்போ நம்ம வந்து நம்ம வீடு வாங்கிட்டோம், ஒரு இடத்த வாங்கிட்டோம், லேண்டு வாங்கிட்டோம், அங்கே வந்து வாஸ்து பூஜை போடணும். சரிங்க, அந்த வாஸ்து பூஜை போடுறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய விஷயங்கள் வந்து ரொம்ப விஷயங்கள் இருக்குது. என்ன அப்படின்னா, அந்த மனைக்கு வந்து நீங்கள் போங்க. ஓகேங்களா? நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து போங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மண்வெட்டி எடுத்துகிட்டு போங்க. மண்வெட்டி எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டினுடைய அந்த மனையினுடைய அளவு இருக்கு இல்லைங்களா, அதனுடைய சென்டர் பாயிண்ட்டை எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? சென்டர் பாயிண்ட் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா எப்படிங்க சென்டர் பாயிண்ட் பார்க்குறது அப்படின்னா, வடக்கு தெற்கு, அதாவது வடக்குல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து இதான் இதான் மனைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மனையில் வந்து எது சென்டர் பாயிண்ட் வந்து எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுனா, இது வந்து இதுக்கு இது வந்து கிழக்கு வந்துடுது. இது இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த வடக்கு, இது தெற்கு, இது மேற்கு முனை. ஓகேங்களா? தென்மேற்கு, அதுக்கு அதாவது மேற்கு தென்மேற்கு முனைகள் வந்துடுது. இப்போது இந்த ஈசானிய வடகிழக்குலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு தென்மேற்கு வந்து ஒரு கயிறு ஒன்று கட்டுங்க. இது மாதிரி இங்கேருந்து இந்த ஒரு கயிறு ஒன்று கட்டுங்க. இந்த இடத்துல வந்து குச்சியை நட்டுருங்க. குச்சியை வந்து நல்லா அடித்து நல்லா நட்டுட்டு இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைஸான ஒரு கயிறு, அதேமாரி இங்கே வந்து முளைக்குச்சி வந்து அடி அடிக்கிறேன்னு சொல்லுவாங்க. வச்சுட்டோம்னா இந்த சென்டர் பாயிண்ட் வருது இல்லைங்களா, இந்த சென்டர் பாயிண்ட் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இதுதாங்க மையப்பகுதி. இதுதான் நம்முடைய நம்முடைய மனையினுடைய பிரம்மஸ்தானம்னு சொல்லுவோம். பிரம்மம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, பிரம்மா அப்படிங்கிறது வந்து அவர் படைக்கிறவர் அவர். அப்போ அந்த பிரம்மஸ்தானம் சொல்றோம் இல்லைங்களா, இதுதான் பார்த்தீங்கன்னா மையப்பகுதி. இந்த வீட்டினுடைய இந்த நம்ம நம்முடைய மனையினுடைய மையப்பகுதி இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து ஒரு மூன்றடி இல்லை அப்படின்னா வந்து ஒரு இரண்டடி, இல்லைன்னா ஒரு மூன்று அடின்னு வச்சுக்கோங்களேன். இல்லை இப்போ மூன்று அடி கூட தேவையில்லைங்க, ஒரு இரண்டு அடின்னு வச்சுக்கோங்க. ஒரு இரண்டு டூ ஃபீட் அளவுக்கு வந்து நீங்கள் ஒரு மண்வெட்டியால் தோண்டுங்க. அந்த மண்ணை ஃபுல்லாக எல்லாமே எடுங்க. ஓகேங்களா? எடுத்ததுக்கு அப்புறம் அந்த மண்ணை வந்து அந்த குழியையும் காய விட்டுருங்க. சரிங்களா? ஒரு இப்போ வந்து இப்போ காலையில் போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நல்ல நாள் செலக்ட் பண்ணி போகணும். சரிங்களா? இது ரொம்ப முக்கியம். எந்த ஒரு வேலைகள் பண்ணாலும் சரிதாங்க, மனை சார்ந்த விஷயங்கள் சரிதான், வீடு சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரிதான், இல்லை வீடு வாங்க போகிறப்ப சரிதான். இதேமாரி போகும்போது நம்முடைய நட்சத்திரத்துக்கு நல்ல நாள் செலக்ட் பண்ணி போகணும். அப்போதான் நல்ல நல்ல காரியங்கள் எல்லாமே நடக்கும், நல்ல விஷயங்கள் வந்து எல்லாமே நடக்கும். அப்போது நல்ல நாள் செலக்ட் பண்ணிட்டோம். செலக்ட் பண்ணிட்டு காலையிலே போனோம். போய் அந்த மண் வந்து டூ ஃபீட் வந்து தோண்டி, அதாவது ரெண்டுக்கு ரெண்டு சதுரமாக வச்சுக்கோங்க. அந்த சதுரத்தை வந்து தோண்டி அந்த மண்ணை எடுத்து சுற்றில வந்து போட்டு வச்சுக்கோங்க. அப்படி வச்சிட்டீங்க இல்லையா, அப்படி போட்டு வச்சிட்டீங்க. வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மூணு நான்கு மூன்று நான்கு மணி நேரம். எதனால் அப்படின்னா அந்த குழி வந்து கொஞ்சம் ஓரளவு தன்னுடைய அந்த ஈரப்பதத்தெல்லாம் விட்டு கொஞ்சம் ஓரம் வந்து காயணும், கொஞ்சம் ட்ரை ஆகணும்னு சொல்லுவாங்க இல்லையா, ஓரளவு வந்து ட்ரை ஆகணும். அப்படி ட்ரை ஆனதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு ஒரு மூன்று நான்கு மணி நேரத்துக்கு பிறகு, அதாவது ஒரு லஞ்சு பிரேக்கு பிறகு வச்சுக்கலாம். காலையில் வந்து ஒரு ஏழு மணிக்கோ எட்டு மணிக்கோ தோண்டணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு லஞ்சு பிரேக் அப்புறம் இந்த மண்ணெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இந்த மண்ணெல்லாம் அப்படியே தூக்கி அப்படியே குழியில போடுங்க. சரிங்களா? அதாவது தோண்டுற மண்ணு தான் சொல்கிறேன். இந்த தோண்டிய மண்ணை தவிர வேற மண்ணு வந்து அதோட சேர்க்கக்கூடாது. அப்போது அந்த குழியில வந்து நம்ம மண்ணை போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். அது பார்த்தீங்கன்னா அந்த குழியினுடைய அமைப்பு இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது டூ ஃபீட்டு தோண்டியிருக்கோம், ஸ்கொயராக ரெண்டுக்கு ரெண்டாக தோண்டியிருக்கோம். ரெண்டு அடி ஆழம், ரெண்டுக்கு ரெண்டு வந்து சுற்றிலுமே ரெண்டு அடி. அப்போ அந்த சதுரத்துக்குள்ளே வந்து போடும்போது மண்ணினுடைய அளவு வந்து குழியை விட வந்து இவ்வளோ தான் வந்து நிற்குங்க. ஓகேங்களா? இந்த அளவுக்கு தான் வந்து நிற்கும். அப்போ குழியை வந்து கம்மியாக இருக்கும். அப்போது இதை வச்சே வந்து நம்ம பார்த்துடலாம் அந்த மனை மனை வந்து நமக்கு எந்த விதத்தில் உதவி செய்ய போகின்றது. ஓகேங்களா? ஒரு பொருள்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விஷயம் வந்து ஒன்று வாங்குறோம், அது வந்து அது நமக்கான உதவிக்கு தானே நம்ம வாங்குறோம். புரியுதுங்களா? அப்போது நம்ம ஒரு கார் வாங்குறோம், அது பயணத்துக்காக வாங்குறோம். அந்த காரில் சும்மா ரிப்பேர் ஆகிட்டே இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் எதுக்கு கார் வாங்கி எதுக்குங்க? அது மாதிரி தாங்க நம்ம நம்ம கட்ட வீடு கட்ட போகிற அந்த மனை வந்து அமைப்பு வந்து அப்படி தான் இருக்கணும். சில பேர் வந்து மனையினுடைய நடுவில் வந்து இப்போ என்னது குழியெல்லாம் வேணாங்க, நம்ம அந்த கார்னரில் ஈசானிய மூலையில் வந்து இந்த குழி தோண்டலாம், ஈசானிய மூலையில் வந்து குழி தோண்டி இங்கே தாங்க பூஜை பண்ணுவோம், நம்ம நம்ம அந்த இடத்துல பண்ணலாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த இடத்துல பண்ணக்கூடாது. நம்ம அது வந்து வாஸ்து பூஜை போடுவோம் இல்லைங்களா, வாஸ்து பூஜை போடுற அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈசானியத்தில் வந்து பண்ணுவாங்க. ஆனால் நம்ம அந்த மனையினுடைய தன்மை அந்த விஷயத்தை வந்து இந்த மனை வந்து நமக்கு நல்ல உதவிகள் பண்ண போதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து மனையினுடைய பிரம்மஸ்தானத்தில் நடுவில் சென்டரில் அந்த குழி தோண்டி அதில் அந்த அந்த மண்ணை வந்து கொஞ்சம் ஓரளவு காய விட்டு அதுக்கப்புறம் தாங்க அதுக்குள்ளே போடணும். சரிங்களா? இப்படி வந்து இப்படி போடும்போது இது மாதிரியான அதிகமாக இருக்குது அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. சரிங்க, அதே மாதிரி மேடா வந்துட்டு மேடா வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு பக்கெட்டு தண்ணி எடுத்து அந்த சென்டரில் வந்து அப்படியே ஊற்றி பாருங்க. அந்த தண்ணீர் வந்து ஃபுல்லாக எல்லா திசைகளும் நான்கு திசைகளும் வந்து பரவுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மனையினுடைய இன்னும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த மனை மனையில வந்து வாழ்ந்துட்டு இருக்கவங்களுக்கு நான்கு பக்கத்தில் இருந்தும் புகழ், பெயர், செல்வம் இதெல்லாமே வந்து கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? சரி, இல்லைங்க அந்த தண்ணியை வந்து சென்டரில் நம்ம ஊத்துறோம், அது அப்படியே வந்து வலிஞ்சு போய் வடக்கு பக்கமும் ஆகவும் கிழக்கு பக்கமாகவும் போகுது அப்படின்னா இதுவுமே ரொம்ப சிறப்பு. இது வந்து என்ன அப்படின்னா நல்ல வளர்ச்சி. அந்த மனையில குடும்பம் பண்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி, தொழில் மேன்மை, குழந்தை செல்வங்கள் இதெல்லாமே வந்து நல்லபடியாக கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அந்த தண்ணீர் வந்து தெற்கு பக்கமாக முழுக்க முழுக்க நம்ம தண்ணி ஊற்றுறோங்க. தண்ணி ஊற்றுறப்ப பார்த்தீங்கன்னா டோட்டலாக எல்லாமே தெற்கு பக்கம் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மனையின் மூலமாக மிகப்பெரிய அளவு வந்து இப்போ இது லாபமே கிடையாது. ஏன்னா தெற்கு வந்து யமன் திசைன்னு சொன்னோம் இல்லைங்களா? அப்போ தெற்கு பக்கம் போகும்போது நோய் நொடிகள், பிரச்சனைகள் இது எல்லாமே வந்து நம்ம சந்திக்க வேண்டியதை வந்து பிகினிங்கே வந்து நமக்கு இண்டிகேட் காட்டுதுன்னு அர்த்தம். அப்போ நம்ம என்னங்க பண்ணலாம் அப்படின்னா அதுக்கான தீர்வு வந்து லாஸ்ட்டு போக போக பார்க்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மேற்கு பக்கமாக போகுது. மேற்கு பக்கமாக போனாலும் வந்து ரொம்ப நல்லது தான். மேற்கு வந்து பார்த்தீங்கன்னா வருணனுடைய திசை ரொம்ப நல்லா இருக்கும். செல்வ செழிப்பு இருக்கும், குழந்தை பேரு, நல்லபடியாக வம்ச விருத்தின்னு சொல்லுவோம் இல்லையா, இது எல்லாமே வந்து நமக்கு வந்து நமக்கு கிடைச்சிரும். அப்போ இது மாதிரியான அந்த சகுனங்கள் சொல்றோம் இல்லையா, அந்த சகுனங்கள் வந்து நம்ம பார்த்துக்கலாம். இதுக்கு அடுத்ததாக வந்து இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குங்க. அந்த குழி தோண்டி அந்த விஷயம் அந்த இடத்துல இதுக்கு பக்கத்திலே கூட வந்து இன்னொரு இன்னொரு குழி கூட நீங்க தோண்டலாம் வச்சுக்கோங்களேன். அது மாரி என்ன, இப்போ இந்த குழி ஒன்று தோண்டணும். தோண்டி மனையினுடைய லாப நஷ்டம் என்னங்கிறது வந்து நம்ம பார்த்துட்டோம். மனையை அந்த இடத்த ஃபுல்லாக மூடிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு குழி தோண்டி அதில் வந்து நம்ம தண்ணீர் விட்டோம்னு வச்சுக்கோங்களேன். தண்ணி ஊற்றணும். ஒரு குடத்தினுடைய தண்ணி வந்து ரெண்டு மூணு குடம் தண்ணி வச்சுக்கணும். அந்த தண்ணி வந்து அப்படியே ஊற்றணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த தண்ணி வந்து இடவளமாக வந்து சுற்றுனுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி சுற்றுனுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து மிக மிக சிறப்பு. அதே இது பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல வந்து தண்ணி ஊற்றும் போது இது லெஃப்ட் ரைட்டை வந்து அதாவது கிளாக் வைஸ் இல்லாமல் ஆன்டி கிளாக் வைஸை வந்து சுற்றும். அதேமாரி சுற்றும் போது என்னன்னா வந்து கொஞ்சம் அந்த அந்த மனையினுடைய சுழற்சி, அந்த மனையினுடைய வளர்ச்சி, அந்த மனையினுடைய நன்மைகள் இது எல்லாமே வந்து மிக மிக குறைவாக போகிறது என்று அர்த்தம். இதே டயத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணியை ஊற்றுனதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ரெண்டு குடம் தண்ணி ஊற்றிட்டோங்க. தண்ணி ஊற்றுனோடனே அப்படி சென்டர் வந்து பூவை ஒரே ஒரு பூ, ஒரே ஒரு சாமந்தி பூன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை அப்படின்னா மல்லிகை பூ, மல்லிகைப்பூ வந்து ஒரு ரெண்டு மூணு பூ அப்படி போட்டோன்னு வச்சுக்கோங்களேன். அது என்ன தண்ணி வந்து சுற்றும், ரோலிங் வந்துட்டு தான் இருக்கும் எப்போயுமே. ஏன்னா பூமியோட சுழற்சி சுழற்சிப்படி தான் வந்து தண்ணியுமே சுற்றும். அப்போ அதோட சுற்றி அது அப்படியே பூ சுற்றிக்கிட்டே இருக்கும். அந்த பூவெல்லாம் சுற்றி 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 வந்து ஒரு இடத்துல வந்து நிற்கும், ஒரு திசையில வந்து நிற்கும். அது எந்த திசைன்னா கிழக்கு திசையாக இருந்தால் மிக மிக சிறப்பு. அது இந்திரனுடைய திசை, மிக மிக சிறப்பு. வளர்ச்சி, பொருட்சேர்க்கை, குழந்தை அதாவது குழந்தை பேரு, நம்முடைய வம்ச விருத்தி, இது எல்லாத்தையுமே வந்து அந்த விஷயம் வந்து காட்டிடும். இதே வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய தெற்கு திசை அப்படின்னா இதற்கு முன்னாடி சொன்ன அதே தான். அங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பயம் இருக்கும். அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து ஒரு தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கும். அதாவது உடல் நலம் பற்றிய வந்து ஒரு தொந்தரவு இருக்கும். எப்பயுமே வந்து ஒரு பயம் இருக்கும், ஒரு மரண பயம் சொல்லுவோம் இல்லையா, இதே மாதிரி வந்து ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். எதிரிகளால் வந்து தொல்லைகள் இருந்துகிட்டே இருக்கும். இப்படி பலவிதமான சங்கடங்கள் எல்லாமே அனுபவிக்கக்கூடிய வந்து முன்னாடி இண்டிகேட் காட்டுதுன்னு அர்த்தம். இதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து மேற்கு திசையை வந்து வந்து அதாவது சுற்றி முடிஞ்சு அந்த இடத்துல வந்து நின்றுடும். அதுக்கப்புறம் சுற்றவே சுற்றாது. அப்படி மேற்கு திசையில வந்து நின்று வச்சுக்கோங்களேன், அதுவுமே மிக மிக சிறப்பு. அது இந்திர அது பார்த்தீங்கன்னா மேற்கு திசை வந்து வருணனுடைய திசையாக வந்து வந்துடுது இல்லையா, அதுவுமே மிக மிக சிறப்பு. செல்வ செழிப்பு, மக்கட்பேறு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிஸ்னஸ், இது எல்லாமே மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி, இது எல்லாமே வந்து கொடுக்கும். இதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து வடக்கு திசையில வந்து அந்த பூ சுத்தி வந்து நின்னுது அப்படின்னா வடக்கே வந்து பார்த்தீங்கன்னா குபேரனுடைய திசை, செல்வ செழிப்பு, அந்த வீடு வாங்கி அந்த இடத்துல அந்த அந்த பூமியை வந்து நீங்கள் நீங்கள் தாராளமாக அந்த பூமியை கட்டுறதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்கள் கையில் காசு இருந்திருக்காது. எல்லா காசையும் போட்டு அந்த லேண்டு வாங்கியிருப்பீங்க. அந்த லேண்டு வாங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி அபரிமிதமான வளர்ச்சியாக இருக்கும். சில பேர் அதாவது சில பேர் பார்த்தாலே தெரியும், ஒரு வாடகை வீட்டு இருந்துட்டு இருப்பாங்க. அந்த வாடகை வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து தனி வீட்டுக்கு வருவாங்க, தனியாக கட்டி இதே மாதிரியான வாஸ்து விஷயங்கள் இது எல்லாமே ரொம்ப அழகாக மைனூட்டாக பார்த்து ரொம்ப அழகாக கட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய வளர்ச்சி பார்த்தீங்கன்னா அபரிமிதமான வளர்ச்சியாக இருக்கும். ஓகேங்களா? ஒரு சின்னதாக பிஸ்னஸ் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த பிஸ்னஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது அடுத்தது அடுத்ததுன்னு வேற வேற லெவலில் வந்து மாறி போயிடுவாங்க. இது மாதிரியான வளர்ச்சிகள் இது எல்லாமே வந்து கொடுக்கும். இதுதாங்க வந்து வாஸ்து, வேற ஒன்றும் கிடையாது. ரொம்ப இல ரொம்ப சுலபம், மிக மிக சுலபம். புரிஞ்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், கணிதம் தான் மிக மிக அற்புதம் வாஸ்து. வாஸ்து வந்து நம்ம நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கிறோங்கிறதான் ஒரு விஷயமே இருக்குது. சரிங்களா? எப்படி நம்ம யூஸ் பண்ணுறோமோ அதன்படி நமக்கு எல்லா விதமான வளர்ச்சிகளையும் கொடுக்கக்கூடியதான் வந்து இந்த வாஸ்து. இந்த வாஸ்து விஷயத்துல வந்து அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வடக்கு பாகமாக வந்து நிற்கிது, அந்த பூ வந்து நிற்கிது அப்படின்னா அதுக்கான செல்வ செழிப்பு, சம்பத்து அதிகமாக, சம்பத்துனா செல்வம், செல்வங்கள் வந்து அதிகமாக அதிகப்படியான செல்வங்கள் வந்து சேரும். சரி, ஓகேங்க, இதெல்லாம் வந்து மனையை வந்து நம்ம செலக்ட் பண்ணிட்டோம், பார்த்துட்டோம், ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. வாஸ்து பூஜை வந்து நம்ம போடணும். அதாவது வீடு வந்து ஃபர்ஸ்ட் வந்து பிகினிங் கட்டுறதுக்கு முன்னாடி வந்து ஒரு வாஸ்து பூஜை போடணும். அப்போது வாஸ்து பூஜை நாள்ன்ட்டு வந்து நம்ம ஒரு காலண்டரில் பார்த்துட்டோம், அந்த நாள் வந்து வாஸ்து பூஜை போடணும்னு சொல்கிறாங்க. ஐயா எதுக்குங்க ஐயா வந்து வாஸ்து பூஜைன்னு வந்து எதுக்குங்க போடணும் அப்படி அப்படின்னா வாஸ்து பூஜைன்னு எதுக்கு எதுங்க நம்ம போடணும்? அது எதுக்குங்க அது அது இதெல்லாம் அதெல்லாம் வந்து ஒன்றும் தேவையில்லைங்க. நம்ம என்னைக்கு நம்ம காசு வந்த உடனே வந்து நம்ம நம்ம பாட்டை நம்ம நம்ம கட்ட ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். அங்கங்கே வந்து கடைக்கால் தோண்டி அப்படியே பில்லர்லாம் போட்டு விட்டு ஸ்டார்ட் பண்ணி போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இதுக்கு போய் எதுங்க அந்த வாஸ்து பூஜைன்னு வந்து அதுக்கு வேற ஒருத்தவங்களை கூப்பிட்டு அதுக்கு அதுக்கு ஒரு பூஜைகளும் போட்டு பெரிய பெரிய ஒரு இதெல்லாம் பண்ணி அதெல்லாம் தேவையில்லைங்க. அப்படின்னா இந்த பூமியை வந்து வாஸ்துவினுடைய உடல் தான் வச்சுக்கோங்களேன். வாஸ்துனுடைய உடலுடைய பாகங்கள் அதுதான் வந்து, அதாவது உடல், அந்த வாஸ்து வந்து படுத்திருக்கிற அந்த உடல் மேலதான் வந்து நம்ம நம்ம நம்மளுடைய பூமியே வந்து இருக்கு. அதனாலதான் வந்து நம்ம எதுக்காக அப்படின்னா அந்த வாஸ்து பகவானை நாம் அழைத்து உன்னுடைய உன்னுடைய உடல் பாகத்தில் ஒரு இடத்துல ஒரு துளியில நான் ஒரு வீடு கட்ட போறேன், என்னுடைய குடும்பங்க என்னுடைய குடும்பம் எல்லாமே வந்து அங்கதான் இருக்க போது, எங்களுடைய குடும்பத்துல வந்து வம்ச விருத்தியை கொடு, எங்களுடைய குடும்பத்துல வந்து செல்வ செழிப்பை கொடு, நான் செஞ்சிருக்கிற தொழில வந்து வளர்ச்சிகளை கொடு, மேன்மைகளை கொடு இப்படின்னு சொல்றதுக்கு தாங்கய்யா இந்த வாஸ்து பூஜைங்கிறது. சரிங்களா? அந்த வாஸ்து பூஜை வந்து மிக மிக சிறப்பு. வாஸ்து பூஜை வந்து நீங்க போட்டீங்கன்னா ஒண்ணும் இல்லைங்க, நீங்க ஒரு ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ண போறீங்க, அதுக்கு ஒரு சீஃப் கெஸ்ட்டை வந்து நீங்க ஒருத்தரை செலக்ட் பண்றீங்க. சரிங்களா? அந்த சீஃப் கெஸ்ட் கிட்ட போய் ஐயா எங்க எங்களுடைய ஃபங்க்ஷன் வந்து இந்த டேட்ல வரப்போது, இந்த நேரத்துலேருந்து இந்த டைம் வரைக்கும் வந்து நம்ம பண்ண போறோம், இதுக்கு வந்து நீங்க சீஃப் கெஸ்டா வரணும் அப்படி சொல்லி அவர்கிட்ட முன்னாடியே போய் டேட்டு கேட்கணுமா இல்லையா? அவர் தேதி கேட்டு சரிங்க நான் வர்றேன் அப்படி சொல்லி அவர் ஓகே பண்ணதுக்கு அப்புறம் தானே நம்ம அந்த ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணுவோம். இதுதாங்க வாஸ்து பூஜை, வேற ஒன்றும் கிடையாதுங்க. அந்த சீஃப் கெஸ்ட் யார் அப்படின்னா வீடு கட்டக்கூடிய அந்த இடத்திற்கான சீஃப் யார் அப்படின்னா தலைமை தலைமை பொறுப்புல இருக்கவர் யார் அப்படின்னா வாஸ்து பகவான். அந்த வாஸ்து பகவான் வந்து வரவழைக்கிறது தான் பார்த்தீங்கன்னா வாஸ்து பூஜை. அப்ப அந்த வாஸ்து பூஜையை வந்து எந்த நாள் வேணாலும் போட்டுடலாமா அப்படின்னா கிடையாதுங்க. குறிப்பிட்ட வருடத்தில் வந்து குறிப்பிட்ட சில மாதங்களில் மட்டும்தான் வாஸ்து பகவான் கண் விழித்து கொண்டிருக்கிறார். மற்ற சில மாதங்கள்ல பார்த்தீங்கன்னா வந்து அவர் ஆழ்நிலை தியானத்தில், அதாவது உறக்கத்தில் இருக்கின்றார். தியா அதாவது உறக்கம்னா நம்ம தூங்குற மாதிரி கிடையாது, அது தியானத்துல இருக்காரு. ஓகேங்களா? அந்த நேரத்துல வந்து நம்ம வந்து நம்ம நம்ம அவரை போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஒரு விஐபின்னு வச்சுக்கோங்களேன். விஐபி வந்து நம்ம போய் நம்ம நம்ம எல்லா நேரத்துலையும் போய் அவரை போய் அவரை பார்த்துட முடியுமா? பார்க்க முடியாது. அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட காலங்கள் இருக்கு இல்லையா? அது மாதிரி தாங்க இந்த வாஸ்து. சரிங்க, வாஸ்து பூஜை வந்து நம்ம காலண்டரில் போட்டிருக்காங்க, இல்லை அப்படின்னா வந்து ஒரு டேட்டு போய் கேட்குறேன், ஜோதிடர்கிட்ட போய் கேட்குறேன், ஒரு டேட்டு வந்து குறித்து கொடுக்குறாரு அப்படின்னா வாஸ்து நாள் இந்த நேரத்தில் வந்து இந்த டயத்துக்குள்ளே போட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க அப்படின்னா அது வந்து அது ஓகே. ஓகேங்களா? ஒரு ஜோதிடருடைய வழி நடத்தலோட நீங்கள் போங்க. இல்லை அப்படின்னா உங்களுடைய வீட்டுக்கு வந்து வாஸ்து பார்க்கறதுக்குன்னு வர்றாரு இல்லைங்களா, அவர்கிட்ட கேளுங்க. அவரே வந்து அவரே வந்து ரொம்ப அழகான ஒரு நாட்களை வந்து உங்களுக்கு உங்களுக்கு தேர்வு செஞ்சு கொடுப்பாரு. இதை இதை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? இந்த வாஸ்து வந்து வாஸ்து நாள் பூஜை போடுறோம் இல்லைங்களா, எல்லாருக்குமே எல்லா நாளுமே முதல்ல செட் ஆகாதுங்க. அந்த ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. எதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, இப்போ வாஸ்து நாள்னு வச்சுக்கோங்களேன், வாஸ்து நாள் காலண்டரில் போட்டிருக்காங்க, அதை வந்து நீங்க பார்த்துட்டீங்க. ஓகே, இந்த தை மாதத்துல வந்து இந்த நாள் வந்து வாஸ்து நாளில் வந்து நம்ம பூஜை போட்டுடலாம்பா அப்படி சொல்லி எல்லாமே ஸ்டார்ட் பண்றீங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நட்சத்திரத்திற்கு மூன்றாவது நட்சத்திர நாள்னு வச்சுக்கோங்களேன். இல்லை அப்படின்னா உங்களுடைய நட்சத்திரத்திற்கு ஏழாவது நட்சத்திர நாள், ஓகேங்களா, உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஐந்தாவது நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன். அந்த நாளா வந்து அது இருந்தது அப்படின்னா நீங்க அந்த மனபூஜை போட்டதுலேருந்து பெரிய தொந்தரவுகளை மட்டுமே சந்திச்சுட்டே வருவீங்க. கடைசி வரைக்கும் தொந்தரவுகளாக தான் இருக்கும். அந்த வீடு கட்டி முடிக்கிறதுக்குள்ள வந்து போதும் போதும் ஆயிட்டுறா. மூன்றாவது இடத்துல நீங்க போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பலவிதமான விரோதத்தை வந்து நீங்க சம்பாதிச்சிருவீங்க. தெருவில் போறவங்க வர்றவங்கலாம் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்பா மண்ணை வந்து இந்த மண்ணை வந்து இந்த பக்கம் வந்து கொட்டி வச்சிருக்க, உனக்கு உனக்கு வந்து வே உனக்கு வந்து வேற வேலை இல்லையா? நீங்க பூஜை போட்ட அன்னையிலே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஏரியாவுடைய முக்கியஸ்தர் வந்துருவாரு. நீங்க வந்து நீங்க இடம் கட்ட போறீங்க, எங்களுக்கான ஒரு அமௌண்ட் ஒன்று கொடுங்கன்னு சொல்லி அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெகுலரா இப்படி பலவிதமான தொல்லைகள் பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும். ஏங்க என்னங்க சும்மா வந்து நீங்க வந்து நீங்க நீங்க புல்டோசர் தோன்றீங்க, அது அது ஒரே சத்தமா இருக்குன்னு சொல்லி சொல்லி பக்கம் அக்கம்பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. இப்படி மிகப்பெரிய சங்கடங்கள் வந்துடும். ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடமான உங்களுடைய நட்சத்திரமா வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன் அன்னைக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது சமூக பையா வந்து மாறிடும். இல்லைங்க இந்த இடத்துல வீடு கட்டக்கூடாதுங்க, இது வந்து இது இது வந்து இது இது உங்களுக்கு தப்பான இந்த லேண்டை வந்து உங்களுக்கு தப்பாக சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, இதனுடைய வந்து இதனுடைய உரிமையாளர் வந்து வேற இன்னொருத்தர், நீங்க எப்படி நீங்க இந்த இந்த இடத்த வாங்கலாம், இப்படி ஒரு பிரச்சனை வந்துடும். ஓகேங்களா?
இது மாதிரியான தொல்லைகள் எல்லாமே இருக்கு. அதனாலதான் காலண்டர் காலண்டர்ல போட்ட நாட்களை வந்து வாஸ்து பூஜை வந்து தயவு செய்து பண்ணிடாதீங்க. உங்களுடைய நட்சத்திரத்திற்கும் அது வந்து பொருத்தமான நாளாக வந்து வரக்கு அதாவது வர மாதிரி இருக்கா அப்படிங்கிறது வந்து கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்படி செலக்ட் பண்ணி நீங்கள் அந்த வாஸ்து பூஜை ஸ்டார்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்கள் கொடுக்கும். அந்த விஐபியை வந்து நீங்கள் கூப்பிடுறீங்க இல்லையா, அந்த விஐபி வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து, அதாவது நீங்கள் பூஜை போடுறீங்க, அதுக்கு வந்து ரொம்ப அழகாக வருவார். வந்து அந்த பூஜையை ஏற்றுக்கிட்டு உங்களை வாழ்த்திட்டு போவார். இதுதான் வந்து வாஸ்து பூஜையினுடைய தாத்பரியமே வந்து இந்த விஷயம் தாங்க. அப்போது இந்த வாஸ்து பூஜை வந்து நம்ம ஒரு காலண்டரில் பார்த்துருக்கோம், அங்கே பார்க்குறோம், இங்கே பார்க்குறோம், இது சொன்னாங்க அது சொன்னாங்க, தயவுசெய்து பண்ணாதீங்க. ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட போங்க. அந்த ஜோதிடர்கிட்ட போய் இந்த நாளில் போடலாமா, என்னுடைய நட்சத்திரத்திற்கும் இதுக்கும் சம கரெக்டாக இருக்கா அப்படின்னு தெளிவாக கேட்டுக்கோங்க. இப்படி பண்ணீங்க அப்படின்னா மிக மிக சிறப்பு. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.